எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நமோம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர் சிவாசதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். நாளைக்கு தீபாவளி. அதனால் எல்லோருக்கும் தீபாவளி அன்றைக்கு பகவானுடைய முழு கருணை எல்லோருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. குறிப்பாக தீபாவளி ஏன் வந்தது, ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்திலையும் குறிப்பாக கிருஷ்ணா புத்தகத்திலையும் மற்ற பத்ம புராணம், ஸ்கந்த புராணம் இதிலெல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். குறிப்பாக தீபாவளி எல்லாருக்கும் தெரியும். தீபாவளி ஏன் கொண்டாடப்படுது அப்படின்னா, பகவான் ராமச்சந்திரர் 14 ஆண்டுகள் வனவாசத்தில் இருந்தார். வனவாசத்தில் இருந்து பிறகு ராவணனை ஜெயிக்கிறார் விஜயதசமி அன்றைக்கு. பிறகு விஜயதசமி அன்றைக்கு அவரை வெற்றி கொண்டு பகவான் ராமச்சந்திரர், அன்னை சீதை, பிறகு ஹனுமான் எல்லாரோட பகவான் ராமச்சந்திரர் அயோத்திக்கு வர்றார். நந்தி கிராமத்தில் தங்கி அங்கே வர்றதுக்கு முன்னாடியே பரதனுக்கு செய்தி சொல்லி பிறகு அங்கிருந்து எல்லாரோட அயோத்திக்கு திரும்புகிறார் பகவான் ராமச்சந்திரர். அப்போ அயோத்திக்கு வர்றார் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடியே தெரிஞ்சிருது அயோத்தி மக்களுக்கு. இப்போ அயோத்தி மக்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சொல்லவா வேணும்? ஏன்னா எல்லாருக்கும் பகவான் ராமர் உயிரா இருந்தார். அதனால பகவான் ராமர் வனவாசத்துக்கு போன பிறகு அயோத்தியே அப்படியே இருள் சூழ்ந்த நகரம் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு இருள் சூழ்ந்த இடம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருடைய மனங்களிலும் கவலையும் ஒரு விரக்தியும் தான் இருந்தது. அதர்மம் மேலோங்கி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நிலை.
பரதன் ஆட்சி புரிஞ்சாலும் எல்லாருக்கும் பகவான் ராமச்சந்திரர் எப்போ வருவார், எப்போ வருவார், எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி ஒரே ஏக்கத்தோடு தான் இருந்தாங்க. இப்போ 14 ஆண்டுகள் கழித்து பகவான் ராமர் திரும்புகிற போது அப்போ எல்லோருடைய மனங்கள் அப்படியே சந்தோஷமா மாறி பகவான் ராமரை எப்படி வரவேற்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் தயாராக அந்த அயோத்தி நகரத்தையே அப்படியே சுத்தமாக வச்சு நல்லா சுத்தப்படுத்துகிறாங்க. நல்ல மனம் நிறைந்த நறுமணம் நிறைந்த பொருட்களை தண்ணியில் கலந்து அப்படியே எல்லா பக்கமும் தெளிக்கிறாங்க. தெரு பூராவும் சாலைகள் பூராவும் தெளிக்கிறாங்க. வீட்டிலெல்லாம் தோரணங்கள் நல்லா வச்சு அலங்கரிக்கிறாங்க. ஒவ்வொரு வீடும் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. ஏன்னா பகவான் ராமர் வர்ற போது நம்ம அவர் பார்க்கறதுக்கு எல்லாமே அவருக்கு சந்தோஷமாக இருக்கணும், பகவான் ராமருக்கு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் ஆர்வம். பிறகு முக்கியமாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பல பல விளக்குகள், நூற்றுக்கணக்கான விளக்குகள் ஏற்றி, நெய் தீப விளக்குகள் ஏற்றி அப்படியே நகரமே அப்படியே ஜொலிக்குது. என்ன பகவான் ராமர் வர்றபோது இருள் நீங்கி நமது நகரம் ஒளி பெறுகிறது, என்ன தர்மம் தலை தோங்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பல பல ஆயிரக்கணக்கான விளக்குகள் ஏற்றி பொருத்தி பகவான் ராமர் வர்றபோது வரவேற்கிறாங்க. அதுதான் தீபாவளி அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுகிறது. தீபாவளி அப்படின்னா தீபம், தீபம்னா எல்லாருக்கும் தெரியும் தீபம். வழி அப்படின்னா நிறைய நிறைய விளக்குகள் ஏற்றி நிறைய தீபங்கள் ஏற்றி கொண்டாடப்படுகின்ற விழா தான் தீபாவளி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அயோத்தி மக்கள் எல்லோரும் எண்ணற்ற விளக்குகள் பொருத்தி பகவானை வரவேற்று அப்போ அந்த சந்தோஷத்தை நம்ம சொல்லவே முடியாது, அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. அதுதான் தீபாவளி. அப்போ அன்றிலிருந்து அந்த வருஷத்திலிருந்து தீபாவளி நல்லா ஒவ்வொரு வருஷமும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுது. இந்த யுகத்திலிருந்தே அப்படியே தீபாவளி, தீபாவளினாலே பகவான் ராமரை வரவேற்ற நாள். என்ன அன்னைக்கு எல்லாரும் பல்வேறு நெய்வேத்தியங்கள் பகவானுக்கு படைச்சி பிரசாதம் பண்ணி அப்புறம் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரையும் அழைத்து அன்னைக்கு எல்லாருக்கும் இனிப்பு பிரசாதம் எல்லாம் வழங்குறது. பிறகு முக்கியமாக பகவான் வர்ற போது அவங்க எல்லாரும் புத்தாடைகள் அணிந்து, ஏன்னா பழைய ஆடைகள்லாம் அணிஞ்சால் நல்லா இருக்காது, நல்ல நாள் அதுமா புத்தாடைகள் அணியணும் அப்படின்னு சொல்லி நல்லா புத்தாடைகள் அணிந்து விளக்கு பொருத்தி பிரசாத நைவேத்தியம் பண்ணி நல்லா வெகு விமரிசையாக கொண்டாடுறாங்க. பிறகு ஒவ்வொரு வருஷமும் அந்த நாள் வரும்போது தீபாவளியாக கொண்டாடினார்கள் அயோத்தி மக்கள். பிறகு இது எல்லா பக்கமும் தெரியும், அவ எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க தீபாவளி. தீபாவளி கொண்டாடுறாங்க.
அந்த வகையில தான் தீபாவளி வெகு விமரிசையாக காலங்காலமாக காலங்காலமாக நமது நாட்டில் கொண்டாடப்படுகிறது தீபாவளிங்கிறது. பிறகு அடுத்து கிருஷ்ணர் வந்தபோது, கிருஷ்ணர் அவதாரம் பண்ண போது, துவாபர யுகத்துல அடுத்த யுகத்துல கிருஷ்ணர் வந்தபோது கிருஷ்ணர் பல்வேறு லீலைகள் நிகழ்த்துறார். பல்வேறு லீலைகள் நிகழ்த்துறார். பொதுவாக பகவான் பகவத்கீதையில சொல்ற போது என்ன சொல்றார்? தன்னுடைய அவதார நோக்கத்தை பத்தி சொல்லும் போது, யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத் அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாமியம் அப்படின்னு சொல்லி, எங்கெங்கு அதர்மம் தலை தோங்குகின்றதோ தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக நான் யுகந்தோறும் அவதரிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார் இல்லையா? அப்போ அந்த வகையில கிருஷ்ணர் இருந்தபோது எண்ணற்ற அசுரர்களையும் வதம் பண்றார். அதுல ஒரு முக்கியமான அசுரன் யார் அப்படின்னா பௌமாசுரன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட நரகாசுரன். அந்த நரகாசுரன் எண்ணற்ற தொல்லைகள் கொடுத்து வந்தான். நிறைய பேரை சிறைபிடிச்சும் வச்சிருந்தான் அந்த நரகாசுரன். நிறைய பேரை அவங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக சிறைபிடித்து வந்திருந்தான். அப்போ பகவானுக்கு அந்த செய்தி வரவும் பக்தர்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணதுனால பகவான் அந்த செய்தி கேட்டு பகவான் தன்னுடைய கருட வாகனத்துல அந்த அசுரன் இருக்கிற இடத்துக்கு போறார். நரகாசுரன் கூட சத்யபாமாவும் வர்றாங்க. அப்போ பகவான் அங்கே போய் பெரும் போர் நடக்குது பகவானுக்கும் அந்த அசுரன் பௌமாசுரன் நரகாசுரனுக்கும். பிறகு ஒரு கட்டத்துல பகவான் தனது சுதர்சன சக்கரத்தை பிரயோகம் பண்றார். சுதர்சன சக்கரத்தை பிரயோகம் பண்ணும்போது யாருமே அதற்கு எதிராக நிற்க முடியாது. அப்ப அந்த சுதர்சன சக்கரம் அந்த நரகாசுரனை வதம் பண்ணிடுது. அப்ப வதம் பண்ணின உடனேயே பிறகு அந்த செய்தி மக்களுக்கு தெரிய வருது. அது என்றைக்கு அப்படின்னா தீபாவளி அன்றைக்கு. ஏன்னா தீபாவளி ஏற்கனவே பகவான் ராமருக்காக எல்லாரும் கொண்டாடுறதுக்கு தயாரா இருக்காங்க. அப்போ என்ன, கிருஷ்ணர் இருந்த இடத்துலையும் எல்லாரும் தீபாவளி கொண்டாடுறதுக்கு தயாரா இருக்கு. இப்போ பகவான் நரகாசுரனை வதம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனேயே அந்த வருட தீபாவளி இன்னும் வெகு விமரிசையா கொண்டாடப்படுது, இன்னும் சிறப்பா கொண்டாடப்படுது. ஆகவே தீபாவளி எதற்காக அப்படின்னா பகவான் ராமருக்காக கிருஷ்ணருக்காக தோன்றினது தான் தீபாவளி. குறிப்பாக இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்கள். பிறகு கிருஷ்ணர், நான் சொன்னேன் இல்லையா, எண்ணற்ற லீலைகள் புரிந்தார் அப்படின்னு சொல்லி. அப்போ கிருஷ்ணர் சிறுவனாக இருந்தபோது, கிருஷ்ணர் சிறுவனாக இருந்தபோது அப்போ ஒரு நாளைக்கு ஒரு யாகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்போ அந்த யாகத்தை தான் கிருஷ்ணர் மாற்றி அமைச்சு இது கோவர்தன பூஜையா பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றார். அப்போ எல்லாரையும் திருப்திப்படுத்தி அவங்கள சமாதானப்படுத்தி அந்த யாகத்திற்காக வைத்திருந்த அத்தனை பொருட்களையும் வச்சு கோவர்தன பூஜை, கோ பூஜையை நடத்துறாரு. இது என்னைக்குன்னா தீபாவளிக்கு மறுநாள். தீபாவளிக்கு மறுநாள் இந்த கோவர்தன பூஜை நடக்குது. அப்போ தீபாவளியோட சேர்ந்து இந்த கோவர்தன பூஜை அன்றைக்கு கோவர்தனனையும் கோவர்தனகிரி மலையையும் வழிபட்டு பெரிய ஆரத்தி பண்ணி ஏகப்பட்ட பிரசாதம் பண்ணி கோவர்தனகிரிக்கு, கோவர்தன மலைக்கு நிவேதனம் பண்றாங்க. அந்த கோவர்தனகிரி மலையைத்தான் கிருஷ்ணர் 7 நாட்கள் தனது சுண்டு விரலினால தூக்கி நிப்பாட்டுறார், மழையிலிருந்து பிரஜவாசிகளை, பிருந்தாவனவாசிகளை காப்பாத்துறதுக்காக. அப்ப அதுவும் தீபாவளியோட சேர்ந்து வருது. ஆக தீபாவளிங்கிறது இது எல்லாமே சேர்ந்தது. இப்போ மிகப்பெரிய திருவிழாவாக மாறினதுக்கு காரணம் இதுதான். இந்த தீபாவளி தான் ரொம்ப சிறப்பாக எல்லாரும் கொண்டாடுறாங்க, ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. அப்ப இது ஒண்ணு. பிறகு கிருஷ்ணர் குழந்தை வடிவில் இருந்த, குழந்தையாக இருந்தபோது, கிருஷ்ணர் குழந்தையா இருந்தபோது அன்னை யசோதை தான் பார்த்துக்கிறாங்க கிருஷ்ணரை. அப்போ ஒரு சின்ன லீலை நடக்குது. ஒரு தடவை கிருஷ்ணர் என்ன செய்யறாரு அப்படின்னா, தயிர் பானையை உடைச்சிடுறார். தயிர் பானை உடைச்சதுனால அன்னை யசோதைக்கு கோபம் வந்து அன்னைக்கு கிருஷ்ணரை சின்னதாக ஏதாவது ஒரு தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி யசோதை என்னது கிருஷ்ணரை மர உரல்ல கட்டி போட பார்க்குறாங்க. முடியல முடியல. அப்புறம் திருப்பி திருப்பி பல கயிறு எடுத்துக்கிட்டு கடைசி கிருஷ்ணர் சரின்னு சொல்லி இணங்குனதுனால கட்டி போட்டுடுறாங்க. மர உரல்ல கயிறுனால கட்டி போட்டுடுறாங்க. அந்த கட்டி போட்ட நாள் அன்றைக்கு தீபாவளி. தீபாவளி அன்னைக்கு தான் கட்டி போடுறாங்க. சனாதன கோஸ்வாமி வைஷ்ணவ தோசானில இதை குறிப்பிட்டிருக்கிறார். அதை விஸ்வநாத சக்கரவர்த்தி டாக்கூர் அதை மேற்கோள் காமிக்கிறார். ஆச்சாரியர்கள் இதை சொல்றாங்க. அன்றைக்கு தீபாவளி அன்னைக்கு பகவான் கிருஷ்ணரை யசோதை அன்னை கயிறுனால கட்டுகிறார். ஆக மொத்தம் தீபாவளி அன்னைக்கு எண்ணற்ற பகவானுடைய லீலைகள் நடந்திருக்கு. குறிப்பா பகவான் ராமச்சந்திரரை வரவேற்ற நாள், அதுபோக கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் பண்ணின நாள், இந்த மாதிரி கோவர்தன பூஜை அதுக்கு அடுத்த நாள். பிறகு அன்றைக்கு கிருஷ்ணரை கயிற்றுனால கட்டினால, அதனால கிருஷ்ணரை கயிற்றுனால கட்டினதுனால கிருஷ்ணருடைய பேர் தாமோதரர் அப்படின்னு சொல்றார். தாமனா கயிறு, உதர அப்படின்னா வயிறு. அப்போ இந்த கயிறு வயிற்றை சுற்றி கட்டி இருந்ததுனால தாமோதரன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அழைக்கப்படுறார். அப்போ இந்த தீபாவளி இந்த சிறப்பு பெற்றதுனால மக்கள் எல்லோரும் வெகு விமரிசையாக கொண்டாட ஆரம்பிச்சாங்க. மையம் எப்படி இருந்தது? தீபாவளியினுடைய சென்டர் மையம் எப்படி இருந்தது? பகவானை வைத்து, பகவானை வச்சு இந்த திருவிழா கொண்டாடப்படுது. ஸோ அதனால எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னா, அதிகாலையில எந்திரிச்சு அன்றைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க.
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வழக்கம். ஏன்னா தீமைகள் நீங்கி நன்மை வந்த நாள். அதனால அன்றைக்கு நல்லா நம்ம மனமும் சரி, இதயமும் சரி, நமது உடலும் சரி தூய்மையாகணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க. அதாவது பத்ம புராணத்துல கூட என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தைலே லக்ஷ்மிர் ஜலே கங்கா தீபவல்ய சதுர்தசி பிராத்தக காலே து யஹ குர்யாத் யமலோகம் ந பஷ்யதி அப்படின்னு சொல்லி பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, அன்றைக்கு தீபாவளி அன்றைக்கு அந்த சதுர்தசி, நரக சதுர்தசி அன்றைக்கு அதிகாலையில லக்ஷ்மி தேவி எண்ணெயில குடியிருக்காங்க. பிறகு நீரில கங்கை குடியிருக்கு. அப்போ அந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது அவங்களுடைய கருணையினாலே நமது உடலும் சரி, நமது மனம், இதயம் தூய்மை அடைகிறது. பத்ம புராணம். அப்படி செய்கிறவர் யமலோகம் போக மாட்டார், யமலோகம் ந பஷ்யதி அப்படின்னு சொல்லி பத்ம புராணத்துல அந்த பதம் வருது. அப்போ இந்த மாதிரி அதிகாலையில நாம் குளித்து பிறகு புத்தாடை அணிந்து, என்ன நல்ல புத்தாடை அணிகிறோம். என்ன அன்னைக்கு பகவானை வரவேற்கிறோம். என்ன எல்லாரும் ராமர் இருந்தபோது, பகவான் ராமர் இருந்தபோது ராமரை வரவேற்றாங்க, கிருஷ்ணர் இருந்தபோது கிருஷ்ணரை வரவேற்றாங்க. இப்போ அவங்களுடைய உபதேசங்கள் இருக்கு. அதே மாதிரி பகவானுடைய விக்கிரகங்களை நம்ம வழிபடுறோம், பகவானுடைய படங்களை வச்சு நம்ம வீட்டில் வழிபடுறோம். அப்போ இந்த வகையில பகவானை நம்ம வரவேற்கிறோம். பகவானை வரவேற்கிறோம் அப்படின்னா நமது இதயம் தூய்மையா இருக்கணும் இல்லையா? என்ன, அதனாலதான் நம்மளை சுத்தப்படுத்திக்கிறோம். அப்போ பகவானை வரவேற்கும் போது அன்னைக்கு காலையில எல்லாரும் புத்தாடை அணிந்துக்கிறாங்க. குளிச்சுட்டு பிறகு புத்தாடை அணிந்துக்கிறாங்க. பிறகு அவங்க பகவான் நல்ல நல்ல நிவேதனங்கள், என்ன நல்ல நிவேதனங்கள் பண்ணி பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை பிரசாதமாக ஏற்றுக்கிறாங்க. மற்ற உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் கொடுக்கலாம், பிரசாதமாக விநியோகம் பண்ணலாம். பெரும் பாக்கியத்தை தரும், நமக்கும் சரி நமது உறவினர்களுக்கும் சரி. பிறகு குறிப்பாக என்ன செய்யணும், பகவான் கிருஷ்ணருடைய ஆலயத்துக்கு, கோயிலுக்கு போகணும். எப்படி கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கு கோயிலுக்கு போகிறோம், ராமநவமி அன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம், போய் பகவானை தரிசனம் பண்ணுறோம், அவருடைய கருணையை வேண்டுறோம். அப்போது இந்த தீபாவளி அன்றைக்கு கிருஷ்ணருடைய கோயிலுக்கு போய், பகவான் ராமருடைய கோயிலுக்கு போய் அங்கே பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் பண்ணணும். பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நம்மகிட்ட இருக்கக்கூடிய களங்கங்கள் விலகுமாறு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி, பகவான் என்ன செய்கிறார்? தீமையை அழித்து நன்மையை கொடுக்கிறார், தர்மத்தை நிலைநாட்டுகிறார். அப்போ நமது இதயத்துல நிறைய களங்கங்கள் உண்டு, என்ன அனர்த்தங்கள் உண்டு. அப்போ அதையெல்லாம் நீங்கிறதுக்கு நம்ம எப்படி அப்படியே நம்ம நமது கைகள்னால சுத்தப்படுத்த முடியாது. பகவானுடைய கருணையினால தான் அந்த களங்கங்கள் நீங்கும். அதனால பகவான்கிட்ட போய் பகவானை பிரார்த்தனை பண்ணி இந்த களங்கங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டி அவருடைய நாமத்தை சொல்றோம். குறிப்பா இந்த கலியுகத்துல ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய நாமத்தை நம்ம உச்சாடனம் பண்ணும்போது நமது இதயம் தூய்மை அடைகிறது. இது எல்லாருக்கும் தெரியும். என்ன இவ்வளோ பேர் இன்னைக்கு பகவானுடைய நாமத்தை சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியா பக்குவமாக நடத்திட்டு வர்றாங்க. அந்த வகையில பகவானுடைய நாமத்தை சொல்லி பகவானை பத்தி கேட்டு ஏதாவது செய்திகள், பகவானை பத்தி பகவானுடைய லீலைகளை கேட்கும்போது, பகவானுடைய செய்திகளை கேட்கும்போது இன்னும் தூய்மை அடைகிறோம். அப்போ இந்த வகையில நம்ம தீபாவளியை பகவானை தரிசனம் பண்ணி இந்த பக்தி சேவைகள்லாம் செய்யறதோட ஒரு முக்கியமான பக்தி சேவையை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அன்றைக்கு பகவானுக்கு நமது கைகள்னாலே நெய் தீப ஆரத்தி காமி. நெய் தீப ஆரத்தி, தீப ஆரத்தி. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்கான் கோயில்களில் எல்லா கோயில்கள்லையும் நீங்கள் பார்க்கணும்னா இந்த மாதம் முழுமைக்கும் தினசரி வந்து பக்தர்கள் பகவானுக்கு நெய் தீபம் காமிக்கும். இது தாமோதர மாதம் அப்படின்னு பேர். நான் சொன்னேன் இல்லையா, பகவான் கிருஷ்ணரை கயிற்றில கட்டினதுனால அவர் தாமோதரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார். அப்போ இந்த மாதம் பூரா தாமோதர மாதம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த தாமோதர மாதம் முழுமைக்கும் பகவானுக்கு நெய் தீப ஆரத்தி காமிக்கிறாங்க பக்தர்கள். பத்ம புராணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த பகவானுக்கு இந்த தீப ஆரத்தி காமிக்கும் போது ஒருவர் எண்ணற்ற பிறவிகள் செய்த பாவ விளைவுகள் எல்லாமே போயிடுது, இந்த கர்ம வினைகள் எல்லாமே போயிடுது. இந்த தீப ஆரத்தி காமிக்கும் போது பகவான் அவ்வளவு திருப்தி அடைகிறார். அந்த பக்தருக்கு முழு கருணையை கொடுக்கிறார். அதனால இந்த ஒரு பக்தி சேவையை செய்யும் போது அவர் எண்ணற்ற வகையில தூய்மை அடைகிறார். அதனால தீபாவளி அன்றைக்கு பகவானுக்கு இந்த தீப ஆரத்தி காமிக்கிறது மறந்துடக்கூடாது. என்ன, தீபாவளினாலே தீபம், தீபாவளினாலே தீபம் தானே. அதனால வீட்டுல நிறைய விளக்குகள் பொருத்தி பகவானை வழிபடலாம். வழிபடலாம். குறிப்பாக எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க எல்லாரும் பக்கத்துல நம்ம இஸ்கான் கோயில்கள்ல வெகு சிறப்பாக இந்த தீப ஆரத்தி நடைபெறும். அந்த தீப ஆரத்தியில கலந்து கொண்டு பகவானுக்கு தீபம் காமிக்கலாம். அதை மறந்துடாம எல்லாரும் செய்யணும்.
அது போக குறிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா, அன்றைக்கு நம்ம பிரசாதமா சாப்பிடணும்னு சொன்னோம் இல்லையா? குறிப்பாக எந்த விதமான மாமிச உணவுகளை அன்றைக்கு எடுக்கக்கூடாது. ஏன்னா நல்ல நாள் அன்னைக்கு அந்த விஷயத்தை தொடவே கூடாது. என்ன பொதுவாகவே தொடக்கூடாது. ஏன்னா அது நம்மை பாதிக்கக்கூடிய விஷயம், கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய விஷயம். அதனால தீபாவளி அன்றைக்கு அந்த விஷயத்தை நம்ம தொடவே கூடாது. நம்மளை முக்கியமா பகவானை வைத்து இந்த விழா கொண்டாடப்படுது. அப்போ அந்த நாள் நம்ம இந்த ஒரு பெரும் பாவகாரியத்தை நம்ம செய்யக்கூடாது. அதனால பக்தர்கள் அந்த மாதிரி பொதுவாக எல்லோரும் அந்த மாதிரி தீபாவளி கொண்டாடுறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். தீபாவளி அன்றைக்கு முக்கியமா நல்ல நாட்கள் அதுவுமா நம்ம நல்ல காரியங்கள், மங்களமான காரியங்கள் தானே பண்ணுவோம். அதனால தீபாவளி அன்றைக்கு எல்லோரும் பகவானை வழிபட்டு, என்ன புத்தாடை அணிந்து பகவானை வழிபட்டு, பகவானுக்கு ஆரத்தி காமிச்சு, பகவானுடைய விஷயங்களை கேட்டு அந்த மாதிரி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நாமும் சரி, நமது குடும்ப அங்கத்தினர்களும் சரி, உறவினர்களும் சரி, எல்லோருடைய மனமும் இதயமும் தூய்மை அடைந்து பகவானுடைய கருணையை முழுமையா நம்ம பெற முடியும். அதனால இந்த வகையில நம்ம தீபாவளி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம உறுதி எடுத்து கொண்டாடினோம்னா தீபாவளியினுடைய முழு பலனை பெற முடியும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.